அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலும் எல்லோர் வீட்டு சமையல் அறையிலும் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு பொருள் பெருஞ்சீரகம். இந்த பெருஞ்சீரகத்தை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பத்து விதமான நன்மைகள் என்ன, இந்த பெருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சத்துக்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பெருஞ்சீரகத்தை பற்றியும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பெருஞ்சீரகம் இது நம்ம சாப்பிட்டு வந்தால் பெரும்பாலும் ஹோட்டலில் வச்சுருப்பாங்க. எடுத்து நம்ம அப்படியே நேரடியாக அப்படியே சாப்பிட்லாம். சில இடங்களை அதன் மீது சர்க்கரை போட்டு நல்லா வெள்ளையாக வச்சுருப்பாங்க, அதையும் சாப்பிட்லாம். இந்த பெருஞ்சீரகத்தை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? பொதுவாக ஹோட்டல்லையா இந்த பெருஞ்சீரகத்தை வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த பெருஞ்சீரகமானது செரிமானத்தை மேம்படுத்தும். இந்த பெருஞ்சீரகத்தில் நார் சத்து அதிகமாக இருக்குது. இந்த நார் சத்தானது நம்மளுடைய செரிமான மண்டலத்தில் சீராக்கி மலச்சிக்கல், வயிறு வீக்கம் மற்றும் வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம் இது போல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பெருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து அவற்றை சரியாக்கி நாம் சாப்பிட்ட மிகவும் கடினமான மாமிசமாகவே இருந்தாலும் அதை நல்ல முறையில் செரிமானாக்கக்கூடிய வல்லமை இந்த பெருஞ்சீரகத்துக்கு உண்டு. அதனாலே எல்லா ஹோட்டல்லையும் இந்த பெருஞ்சீரகத்தை வச்சுருப்பாங்க. இதை வாயில் போட்டு மெல்லும் போதே செரிமானத்திற்கான ஒரு சிறப்பான ஒரு வேலை ஆரம்பிச்சிடும். இரண்டாவது நன்மையாக இந்த பெருஞ்சீரகம் நம்மளுடைய செரிமான மண்டலத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து நமக்கு நீண்ட நேரம் பசி எடுக்காமல் வைத்திருக்கக்கூடிய ஆற்றலை தரவல்லது. நமக்கு நீண்ட நேரம் பசி எடுக்கல அப்படின்னா நம்ம உடம்புலே இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளையே கரைத்து நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி அது எடுத்துக்கும். அதனால் உடல் பருமனாக இருக்கக்கூடியவர்களுடைய உடல் எடை குறைவதற்கு இந்த பெருஞ்சீரகம் பேருதவியாக இருக்குது. நாம் தேவையற்ற நேரங்களில் சாப்பிடக்கூடிய நொறுக்கு தீனிகளை தடுக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை இந்த பெருஞ்சீரகத்துக்கு உண்டு. இதனால் உடல் பருமன் கூடாது. மூன்றாவது நன்மையாக வாயில் துர்நாற்றம் இருப்பவர்கள் செயற்கையான முறையில் பல ரசாயனங்கள் கடந்த கெமிக்கலான மவுத் வாஷை பயன்படுத்துவதற்கு பதிலாக தினமும் இந்த பெருஞ்சீரகத்தை நீங்கள் நேரடியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாய் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் முற்றிலுமாக நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருஞ்சீரகத்தில் அப்படி ஒரு இயற்கையான நல்ல ஒரு நறுமணம் இருப்பதால் வாயில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழிக்க வல்லது, வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தையும் போக்க வல்லது. நீங்கள் நல்லா புத்துணர்ச்சியாக நல்ல நறுமணம் உள்ள ஒரு நபராக மாறுவீங்க. நாலாவது நன்மையாக இந்த பெருஞ்சீரகத்தில் பொட்டாசியம் என்ற ஒரு சத்து நல்ல அளவில் இருக்குது. இது ரத்தம் ஓடக்கூடிய இரத்த நாளங்களுடைய அளவை விரிவடை செய்கிறது. இதனால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். அதனால் இரத்த நாளங்களில் இரத்தம் சீராக பாயும்.
இதன் மூலம் நம்மளுடைய இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவது நன்மையாக, தினமும் நாம் பெருஞ்சீரகத்தை சாப்பிட்றோம். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மையாக கண்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த பெருஞ்சீரகத்தில் வைட்டமின் ஏ என்ற சத்து நல்ல அளவில் இருக்குது. அதிக நேரம் மொபைல் பயன்படுத்துகிறவங்க, அதிக நேரம் டிவி பார்க்குறவங்க இந்த பெருஞ்சீரகத்தை சாப்பிடுவதன் மூலம் கண்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராத வண்ணம் இந்த பெருஞ்சீரகம் அவர்களுடைய கண்களை பாதுகாக்கும். மேலும் கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க பெருஞ்சீரகத்தில் வைட்டமின் ஏ என்ற சத்து நல்ல அளவில் இருப்பதால் கண்களின் ஆரோக்கியத்தை இது நல்ல முறையில் மேம்படுத்தும். ஆறாவது நன்மையாக, நாம் ஆசைப்பட்டு கண்ணில் தெரியக்கூடிய கவர்ச்சியான பல்வேறு உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறோம். அந்த உணவுப் பொருட்கள் சில நேரங்களில் ஆரோக்கியம் இல்லாததாகவும் பல்வேறு விதமான ரசாயனங்கள் கலந்த உணவாக இருக்கும். அந்த ரசாயனங்கள், அந்த ஆரோக்கியம் இல்லாத நச்சுக்கள் நம்ம ரத்தத்தில் கலந்துவிடும். அதை நீக்கக்கூடிய வல்லமை இந்த பெருஞ்சீரகத்துக்கு உண்டு. பெருஞ்சீரகம் இயற்கையாகவே ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய வல்லமை கொண்டது. இயற்கை சுத்திகரிப்பானாக இந்த பெருஞ்சீரகம் செயல்படும். பெருஞ்சீரகத்தை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தை சுத்தமாக இது வைத்திருக்கும். ஏழாவது நன்மையாக, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் வலிகள் மற்றும் பிடிப்புகளை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பெருஞ்சீரகத்துக்கு உண்டு. இயற்கையாகவே இந்த பெருஞ்சீரகமானது தசைகளை தளர்த்தக்கூடிய பண்பு கொண்டது. அதனால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய மிகவும் கடினமான வலியை போக்கக்கூடிய வல்லமை இந்த பெருஞ்சீரகத்துக்கு உண்டு. அதனால் மாதவிடாய் நேரங்களில் பெண்கள் இந்த பெருஞ்சீரகத்தை நேரடியாக சாப்பிட்டாங்க அப்படின்னா வலி சற்று குறையும். எட்டாவது நன்மையாக, முகம் ரொம்ப அழகாகவும் பளபளப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க பெருஞ்சீரகத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த பெருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், என்சைம்கள் முகத்தை ரொம்ப பளபளப்பாகவும் பொலிவாகவும் வச்சிருக்கும். சீக்கிரத்தில் முகம் சுருக்கங்கள் ஏற்படாமல் தடுக்கும். நீண்ட நாட்கள், நீண்ட வருடங்கள் இளமையான தோற்றத்தையே வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் குணம் இந்த பெருஞ்சீரகத்துக்கு உண்டு. பெருஞ்சீரகத்தை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் முகம் பளபளப்பாகவும் நல்லா பொலிவாகவும் நீண்ட காலத்துக்கு இளமையான தோற்றத்தை தரக்கூடிய வல்லமை உண்டு. ஒன்பதாவது நன்மையாக, குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி இருமல். சில குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சின்னா அது நெஞ்சில் போய் சளி கட்டிக்கிட்டு ரொம்ப மோசமாக இரும்புவாங்க. அதுபோல் சமயங்களை இந்த பெருஞ்சீரகத்தை கொடுத்தாங்க அப்படின்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை இது வெளியேற்றும். சுவாச பாதையை சுத்தமாகவும் சீராகவும் வைத்திருக்கும். இது அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது. இதனால் இருமல் ஏற்படாமல் தடுக்கும். இரும்பலுக்கு ஒரு மருந்து, சளிக்கு ஒரு மருந்து, சளி கரைவதற்கு ஒரு மருந்து அப்படின்னு பல்வேறு மருந்துகளை நாம் சாப்பிட்றோம். இந்த ஒரு பெருஞ்சீரகத்தை கொடுப்பதன் மூலம் நெஞ்சு சளி கரையும், இரும்பல் குறையும், பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுது. இந்த பெருஞ்சீரகத்தை குழந்தைகள் கொடுத்தோம் அப்படின்னா சளி இருமல் முற்றிலுமாக குணமாகும். பத்தாவது நன்மையாக, இந்த பெருஞ்சீரகத்தில் வைட்டமின் சி நிறைந்திருக்கு. செலினியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நல்ல அளவில் உள்ளது. இதனால் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு அவங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உறுதியாக வைத்திருக்க இது உறுதுணையாக இருக்கும். சின்ன சின்ன சளி, ஜுரம், இருமல் அப்படின்னு அடிக்கடி வரவங்களுக்கு இந்த பெருஞ்சீரகத்தை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் நோய் தொற்றுக்கள் ஏற்படாத வண்ணம் உடலை ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்கும். இந்த பெருஞ்சீரகத்துக்கு அந்த அளவுக்கு வல்லமையும் சக்தியும் உண்டு. இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய பெருஞ்சீரகத்தில், அது நூறு கிராம் பெருஞ்சீரகத்தில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நூறு கிராம் பெருஞ்சீரகத்தில் கலோரிகள் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது. கார்போஹைட்ரேட் ஐம்பத்தி ரெண்டு கிராம் இருக்குது. புரதம் பதினாறு கிராம் இருக்குது. நார்ச்சத்து நாற்பது கிராம் இருக்குது. கொழுப்பு பதினஞ்சு கிராம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா, பெருஞ்சீரகத்தில் vitamin C, vitamin A, vitamin E இந்த மூன்று வைட்டமின்களும் நிறைந்திருக்கு. பெருஞ்சீரகத்தில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய தாதுக்கள் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் இரும்பு சத்து பதினெட்டு புள்ளி ஐந்து மில்லிகிராம் இருக்குது. இது நம்மளுடைய தினசரி தேவைகளில் நூற்றி மூணு சதவீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு சத்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவையும் இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்க உறுதுணையாக இருக்கும். இரத்த சோகை உள்ளவர்களும் பெருஞ்சீரகத்தை சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். மெக்னீசியம் ஆறு புள்ளி ஐந்து மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லிகிராம் இருக்குது. மெக்னீசியம் முந்நூற்றி எண்பத்தைந்து மில்லிகிராம் இருக்குது. செலீனியம் நாலு புள்ளி ரெண்டு இருக்குது. இந்த அளவு சத்துக்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தினசரி தேவையை விட அதிகமாகவே இருக்குது. இதை நாம் தினமும் சாப்பிடுவதன் மூலம் எலும்புக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. ஏன்னா கால்சியம் சத்து நிறைந்திருக்கு. பொட்டாசியம் சத்து நிறைந்திருப்பதால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சோடியத்தை இது வெளியேற்றும். இதனால் இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும், இருதயம் சீராக இயங்கும். மேலும் இந்த பொட்டாசியம் சத்து எலும்புக்கு தேவையான கால்சியம் சத்தை நாம் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து உறிஞ்சி எலும்புகளுக்கு தரும். இதனால் எலும்பு உறுதியாக இருக்கும். இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய பெருஞ்சீரகம் நம்ம வீட்டு சமையல் அறையில் ரொம்ப சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம். மலிவான விலையில் கடையிலுமே இருக்கும். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் வாயில் போட்டு மென்னுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏற்கனவே நீங்கள் பெருஞ்சீரகம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.